மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒன்றிய அரசின் இலக்கின்படி முப்பதாயிரம் மக்கள் தொகைக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் இரண்டு சுகாதார நிலையங்களுக்கு இடையே குறைந்தபட்சம் இடைவெளி எட்டு கிலோமீட்டருக்கு மேல் இருத்தல் வேண்டும் என்ற நியதியின் அடிப்படையில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. திம்மாம் திம்மாம்பேட்டை கிராம மக்கள் தொகையை பொறுத்தவரை ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் உள்ளனர். இக்கிராமத்தில் துணை சுகாதார நிலையம் ஒன்று பயன்பாட்டில் இருக்கிறது. ராமநாயக்கன்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தோடு அது இணைக்கப்பட்டிருக்கிறது. திம்மாம்பேட்டை கிராமம் நாற்றாம்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்தை சார்ந்தது. இவ்வூராட்சியில் ஒன்றியத்தில் மூன்று ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பச்சூர், ராமநாயக்கன்பேட்டை மற்றும் ஆத்தூர் குப்பம் ஆகியன மிக சிறப்பான செயல்பாட்டில் இருந்து வருகிறது. எனவே புதிதாக திம்மாம்பேட்டை கிராமத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்கப்பட வே அமைப்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு
பேரவைத் தலைவர் அவர்களே, திம்மாம்பேட்டையை பொறுத்தவரை அந்த கிராம மக்கள் தொகையை இன்றைக்கு தெரிவித்திருக்கிறோம். என்றாலும் மன்ற உறுப்பினர் அக்கம் பக்கத்தில் இருக்கிற கிராமங்களை எல்லாம் ஒன்றிணைத்து அங்கே ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்கப்பட வேண்டிய அவசியம் குறித்து சொல்லியிருக்கிறார்கள். கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்னால், அதாவது நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று டெல்லியில் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா அவர்களை சந்தித்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வேண்டுகோளினை, குறிப்பாக ஒரு ஐம்பது இடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டிய அவசியம் குறித்து எடுத்து கூறியிருக்கிறோம். ஒன்றிய அரசு அனுமதிக்கும் பட்சத்தில் அவர் கோருகிற இடத்தில் வைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அதோடு மன்ற உறுப்பினர் சொன்ன இன்னொரு பிரச்சனை, ஆலங்காயம் அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆலங்காயம் அரசு சமுதாய சுகாதார நிலையத்தை பொறுத்தவரை முப்பது படுக்கைகள் கொண்ட மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக செயல்பட்டு வருகிறது. இங்கே மூன்று ஷிப்டுகளிலும் இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவர்கள் இருக்கிறார்கள். கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் எம்ஆர்பியினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மருத்துவர்கள் ஒரு ஐந்து மருத்துவர்களை அங்கே பணியில் அமர்த்தினார்கள். ஆக எட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு எட்டு மருத்துவர்கள் இருக்கிறார்கள். காலி பணியிடங்கள் இல்லை. இருபத்தி நாலு மணி நேரமும் பிரசவம் பார்க்கிற அந்த பணியும் அங்கே நடைபெறுகிறது. இங்கே அந்த மருத்துவமனையை பொறுத்தவரை பல்வேறு வசதிகள் இன்றைக்கு இருக்கிற சூழலில் தினசரி சராசரி புறநோயாளிகள் ஒரு முந்நூறு பேரும் மாதாந்திர சராசரி உள்நோயாளிகள் இருநூத்தி ஐம்பது பேருமே இருந்து கொண்டிருக்கிற நிலையில் அந்த மருத்துவமனையில் தற்போது வழங்கப்பட்டு வருகிற மருத்துவ சேவைகள் என்பது போதுமான அளவுக்காக இருக்கிறது என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு மன்ற உறுப்பினர் அவர்கள் ஒவ்வொரு கேள்வியிலும் ஐந்து ஐந்து துணை கேள்விகளை இணைத்து மிக சாதுரியமாக கேள்விகளை கேட்டு வருகிறார். ஆலங்காயத்தை பொறுத்தவரை ஏற்கனவே நான் சொன்னதைப் போல எல்லா அடிப்படை வசதிகளும் இருக்கிறது, எட்டு மருத்துவர்களும் இருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மிக விரைவில் வட்டார பொது சுகாதார ஆய்வகம் ஒன்று அங்கே அமைக்கப்படவிருக்கிறது. காசநோய்க்கான எக்ஸ்ரே யூனிட் ஒன்றும் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அது பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. அதோடு அவர் சொன்ன வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இருபத்தி மூன்று கோடியே அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவில் ஒரு தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் புறநோயாளிகள் பிரிவு கிரிட்டிக்கல் கேர் பிளாக் ஒன்று கட்டும் பணி நிறைவுறு நிறைவுறவிருக்கிறது. இன்னும் ஒரு மாத காலத்தில் அது பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. அதே வாணியம்பாடியில் புதிய நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்று ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கிறது. ஆலங்காயத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் ஒரு வட்டார ஆரம்ப சுகாதார பொது சுகாதார அலகு கட்டிடம், நாய்க்கனூரில் ஐம்பது லட்சம் செலவில் ஒரு துணை சுகாதார நிலைய கட்டிடம், நேதாஜி நகரில் நாற்பத்தி ஐந்து லட்சம் செலவில் ஒரு துணை சுகாதார நிலைய கட்டிடம், அதேபோல் உதயந்திரத்தில் முப்பது லட்சம் செலவில் ஒரு துணை சுகாதார நிலைய கட்டிடம், பஷீராபாத்தில் ஒரு முப்பது லட்சம் ரூபாய் செலவில் ஒரு துணை சுகாதார நிலைய கட்டிடம், சிக்கனாங்குப்பத்தில் முப்பது லட்சம் ரூபாய் செலவில் துணை சுகாதார நிலைய கட்டிடம் என்று ஏறத்தாழ இருபத்தி ஏழு கோடியே பத்தொன்பது லட்சம் மதிப்பீட்டிலான மருத்துவத்துறை பணிகள் அவர் தொகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தங்களின் மேலான தங்களின் வாயிலாக அவருடைய கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு.
நான் ஏற்கனவே சொன்னதைப் போல தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது. ஒன்றிய அரசை கேட்கிற போது அவர்கள் சொல்வது வட இந்தியாவை காட்டிலும் மூன்று மடங்கு ஆரம்ப சுகாதார நிலையங்களின் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இலக்கை முழுமையாக தமிழ்நாடு எட்டிவிட்டது, இனிமேல் புதிதாக கேட்காதீர்கள் என்று கேட்கிறார்கள். என்றாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த ஆண்டும் ஒரு ஐம்பது கேட்டிருக்கிறோம். வரும் பட்சத்தில் எங்கேயெல்லாம் தேவை இருக்கிறது என்பதை ஆராய்ந்தறிந்து முதல்வரின் அறிவுரையை பெற்று புதிதாக அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தை பொறுத்தவரை எட்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்களும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களும் இருக்கிறது. இந்த அமைப்பில் இருக்கிற பெரும்பகுதியான கட்டிடங்கள் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் வாடகை கட்டிடங்களிலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் சிதிலமடைந்தும் இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த நான்கு ஆண்டுகளாக ஏறத்தாழ ஆயிரத்தி முன்னூறு புதிய கட்டிடங்கள் கட்டி வைக்கப்பட்டு தொடர்ந்து திறந்து வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நிதி ஆதாரத்தை இன்றைக்கு மனதில் கொண்டு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரவருடைய தொகுதியில் பயன்படுத்த, அதாவது புதிய கட்டிடங்கள் வேண்டுமானால் அவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியும் தர வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மணப்பாறையை பொறுத்தவரை ஏற்கனவே பல கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நானே நாலைந்து முறை போய் திறந்தும் வைத்திருக்கிறேன். எனவே மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அந்த புதிய கட்டிடத்திற்கு அவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியை தர வேண்டும் என்று கேட்டு தங்களின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.